வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். ஏற்கனவே தமிழ்நாடு ஃபேமிலியான நம்ம சேனலில் 5 minutes lunch or lunch box series, 5 minutes snack சீரீஸ்ன்ற பேரில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது twin recipe series. Twin recipe சீரீஸில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அடை அவியல் தான். ஆமாங்க, எங்களுக்கு தோன்ற இந்த மெயின் கோர்ஸ்க்கு எந்த சைட் டிஷ் நல்லா இருக்கும்ன்றதான் இந்த பார்க்க போகிறோம். முதல்ல அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடை செய்யறதுக்கு நாங்கள் 2 டம்ளர் இட்லி அரிசி, ஒரு 10 வரமிளகாவை 3 மணி நேரம் தண்ணியில் நல்லா அரிசியை கழுவிட்டு 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு பெரிய மிக்சி எடுத்து 1/2 கப் தனியாவை அதில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த 10 வரமிளகாவையும் சேர்த்துட்டு அரிசியும் சேர்த்துட்டு, அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப மையையும் அரைக்கக்கூடாது. பாருங்கள் எப்படி கொர கொரன்னு இருக்குன்னு காட்டுறாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அரைச்சப்புறம் அதே மிக்சி ஜாரில் 4 பெரிய சைஸ் தக்காளியை அறுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டான மீடியம் சைஸ் சொரக்காய், அதில் முக்கால் வாசியை நல்லா அறுத்து சேர்த்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இங்கே நாங்கள் சுரக்காவை துருவி சேர்த்துருக்கோம். சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி மிளகாய் மல்லி கலவையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் சொரக்காய், அதாவது நான் முக்கால் சொரக்காய் தான் போட சொன்னேன், மீதி கால் சொரக்காவை துருவி அப்படியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்படி சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. கூடவே 4 பெரிய வெங்காயத்தை நாங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கைப்பிடி அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அடை வந்துட்டு சூப்பராக வரும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு தோசைக்கல் அடுப்பு மேலே போட்டு அடுப்பை ஆன் பண்ணி நல்லா தோசைக்கல் சூடான அப்புறமா தான் இந்த சொரக்காய் அடையை ஊற்றுறீங்க. இது தோசை மாதிரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 2 விதமாக ஊற்றி காட்ட போகிறோம். ஒன்று நல்லா திக்காக இருக்க சொரக்காய் அடை, இன்னொன்று மெல்லிசா. முதல்ல ஊற்றுறது வந்து நல்லா திக்காக, நம்ம கல் தோசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சைஸில் இருக்கிற மாதிரி ஊற்றுறாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் ஊற்றிக்கணும். இதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றலாம் சரியாக வராது, மூடி வச்செல்லாம் இந்த அடை வரவே வராது. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா இது வேகிறதுக்கு தோசையோட ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கல் தோசை சைஸில் சொரக்காய் அடை ரெடி. இப்போ நம்ம மெல்லிசா இதே சொரக்காய் அடையை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மெல்லிசா ஊற்றுறதும் இந்த திக்கா ஊற்றுறதும் எதுக்குன்னா, எங்கள் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்தால் தான் பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு மெல்லிசா இருந்தால் தான் பிடிக்கும். உங்கள் வீட்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன். அதனால தான் நாங்கள் 2 டிஃப்ரெண்ட் மெத்தடையும் காட்டுறோம். வாங்க இப்போ மெல்லிசா எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். மெல்லிசா ஊற்றும் போது மாவு பாருங்கள் எப்படி ஊற்றுறாங்க. தோசை மாதிரி நீங்கள் நடுவில் வச்சு தேய்க்க முடியாது, இந்த மாதிரி தான் சுத்தீரம் ஊற்றணும். நம்ம இது கோதுமை மாவு தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஊற்றிட்டு இப்போ சுத்தீரம் எண்ணெய் ஊற்றி அப்படியே திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா மெல்லிசான சொரக்காய் அடை ரெடி. ஸோ யாருக்கு திக்கான சொரக்காய் அடை இருக்கோ அவங்களுக்கு அந்த கல் தோசை மாதிரி சொரக்காய் அடையும், யாருக்கு தின்னா பேப்பர் மாதிரி வேணுன்றமோ அவங்களுக்கு. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், பேப்பர் ரோஸ்லாம் கண்டிப்பாக வராது, ஒரு கொஞ்சம் தின்னா வரும், அவ்வளோதான். இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான சொரக்காய் அடை ரெடி. இந்த சொரக்காய் அடைக்கு இந்த மாதிரி அவியல் பாருங்க. ட்வின் ரெசிபியில் ஃபஸ்ட்டு நம்ம காட்டுறது சொரக்காய் அடை அண்ட் அவியல். இந்த அவியல் எப்படி செய்யறதுன்றதா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யூஸ்வலாக அவியல் வந்து கேரளா டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு கேரளா சைட் ஐயர்ஸ் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் செய்யறது. எங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வீட்டில் எப்படி செய்வாங்க, அவங்க எங்களுக்கு இந்த ரெசிபியை பல முறை செஞ்சு காட்டியிருக்காங்க. அந்த ரெசிபியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல ஒரு பெரிய கருப்பு சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இங்கே 2 வகையான காயை ஆட் பண்ண போகிறோம். ஒன்று திக்காக இருக்க காய், இன்னொன்று ஈஸியாக வேகக்கூடிய காய். இந்த திக்குனா வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த காய்கறிகளை முதல்ல வேக வச்சுக்கணும். அது நம்ம கருணக்கிழங்கு, வாழைக்காய், கேரட், பீன்ஸ், கொத்தவரங்காய் இந்த 5 வகையான காயை முதல்ல வேக வச்சுக்கணும். இது வெந்து முக்கால் பதம் வந்த அப்புறம் தான் ஈஸியாக வேகக்கூடிய காய் புடலங்காவும் முருங்காயை ஆட் பண்ண போகிறோம். எப்பயுமே இந்த மாதிரி காய் வேகும் போது தட்டு போட்டு மூடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபாஸ்ட்டாக வெந்துடும். பார்த்தீங்களா, இது இந்த முக்கால் பதம் வந்துருச்சு இல்லைங்களா? பாருங்கள், இந்த முக்கால் பதம் வந்தோடனே புடலங்காவும் முருங்காயும் சேர்த்து திருப்பி ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா புடலங்காய் குழஞ்சி போயிடும். முருங்கைக்காவும் எப்படி இருக்குன்னா தனித்தனியாக வந்துடும். மேலே இருக்க தோல் தனியாக, உள்ளார இருக்க சதை தனியாக வந்துடும். அதனால் எப்பயுமே 2 நிமிஷத்துக்கு மேலே இது பண்ணாதீங்க. எப்பயும் கலரி விட்டு வேக வைங்க. இது நல்லா வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம இதுக்கு தேவையான அரைப்பை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு அரைப்பு, ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 4 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துருக்கோம், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கோம், 1 கப் தேங்காய் வந்துட்டு நாங்கள் நல்லா பத்தை போட்டு சின்ன சின்ன பீசஸாக போட்டு வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து இது மூணுத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். அரைச்சிட்டு ஏற்கனவே வெந்திருக்கு இல்லையா காய் கலவை, அதில் இந்த விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த விழுதை தான் இந்த டிஷ்க்கு செம மணமாக இருக்க போது. இந்த விழுதை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆன அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், 1 கப் தயிர், நல்ல நார்மல் தயிருங்க. ரொம்ப புளிச்ச தயிர் யூஸ் பண்ணிங்கன்னா அவியல் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்ல நார்மல் தயிரை இந்த 1 கப் ஃபுல்லாக எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. இந்த தயிர் ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு கலரு கலரிட்டு உடனோடே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா தயிர் ஊற்றிட்டு நீங்கள் ரொம்ப கலக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இதை தாளிப்பு பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் தான் எண்ணெயே யூஸ் பண்ணுறோம். இந்த அவியல் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் நம்ம எண்ணெயே யூஸ் பண்ணல. எப்பயுமே அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது கேரளா வெஜிடேரியனோட பாரம்பரியமான டிஷ். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை புட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு நம்ம கருவேப்பிலையை பிச்சு யூஸ் பண்ணுங்கள். பிச்சு யூஸ் பண்ணாதான் மனம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே ரெடியாக இருக்கு இல்லைங்களா அவியல், அது மேலே தாளித்து கொட்டிக்கோங்க. தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான சுரக்காய் அடைக்கேற்ற அவியல் ரெடி. இப்போ ஒரு கடைசி ஃபைனல் டிப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை இந்த அவியல் மேலே அழகாக அப்படி தூணா போல் விட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்வின் ரெசிபி சீரீஸை பார்க்கணுன்னா எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.